நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? காலை வணக்கம். இது பசங்களுக்காக பதிவு. ஸ்கூல் பண் ஸ்கூல் ஓப்பன் ஆகிட்டு பசங்களை கல்விக்கு சேர்க்கும் போது வேன்லேயோ கார்லேயோ நம்ம வந்து ஸ்கூலுக்கு அனுப்பும் போது கவனமாக அனுப்பி கொள்ளணும். அதுவும் இல்லாமல் பெற்றோர்கள் போய் பத்து மணிக்கு மேலே போய் ஸ்கூலில் பசங்க எப்படி இருக்காங்கன்னு பார்த்து கொள்ளவும். ஸ்கூலில் ஏறும்போது, வேனில் ஏறும்போதும் ஸ்கூலுக்கு போகும்போதும் படியில் நிற்கக்கூடாது. கதவெல்லாம் சாத்திடணும், டோரையும் லாக் பண்ணிடணும். தவறி விழுவுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏ வேனில் ஏறும்போது பசங்க நல்லா ஏறி உள்ளே போனோடனே தான் வேனை எடுக்கணும். இது டிரைவருக்களும் சேர்த்து தான். ஏன்னா ஒரு உயிருங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அதனால் கவனமாக எடுத்துக்கொள்ளவும். பசங்க யார் கூப்பிட்டாலும் அத்துமீறி போகக்கூடாது. அது பெற்றோர்கள் பாதுகாக்க பசங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும், யார் கூப்பிட்டாலும் போகக்கூடாதுன்னு. அப்படி இருந்தால் தான் நமக்கு பாதுகாப்பு. இதுக்கு நம்மளே முயற்சி எடுக்கணும். பெற்றோர்கள் பிள்ளைக்கு நல்லா சொல்லி பாடத்தை கொடுக்கணும், இப்படிலாம் போகணும், இப்படிலாம் வரக்கூடாதுன்னு. அப்போ தான் பசங்கள் யார் எது கொடுத்தாலும் வாங்கி சாப்பிடக்கூடாது. கவனம் முக்கியம். பதிவு உள்ளது.